6ஆம் தேதியில் பிறந்தவர்களை பற்றி பார்ப்போம். இவர்கள் சுக்கிரனின் பிள்ளைகள். அதனால்தான் இவர்களின் வாழ்க்கை அழகும் அன்பும் கலைக்கும் நெருக்கமாக இருக்கும். இவர்கள் பிறந்ததுமே அவர்களின் முகத்தில் ஒரு மென்மையான ஒளி இருக்கும். அந்த ஒளி இவர்களை எங்க சென்றாலும் கவர்ச்சியாக்கும். அவர்களின் குரல் இனிமையாக இருக்கும், பார்வையில் நிதானம் இருக்கும், நடையில் அழகு இருக்கும். அவர்களது உள்ளம் அன்பால் நிறைந்திருக்கும். ஆனால் அந்த அன்பை அனைவரும் புரிந்து கொள்ள மாட்டார்கள். 6ஆம் தேதியில் பிறந்தவர்களின் மனம் அழகை காண்பதில் மகிழ்ச்சி அடையும். அவர்களுக்கு நல்ல இசை, சுத்தமான இடம், அமைதியான சூழல், இனிய முகங்கள் பிடிக்கும். அவர்கள் எப்போதும் அழகும் சமநிலையும் தேடுவார்கள். அவர்களுக்கு சண்டை பிடிக்காது, ஆனால் நீதி மிக முக்கியம். அவர்கள் எப்போதும் நியாயம் பேசுவார்கள், ஆனால் அதை சொல்வது மென்மையாக இருக்கும். அவர்களின் வார்த்தை இனிமை, ஆனால் அதில் உண்மை இருக்கும். 6ஆம் தேதியில் பிறந்தவர்கள் அன்பின் உருவம். அவர்கள் தங்கள் குடும்பம், நண்பர்கள், காதலர் யாராக இருந்தாலும் அவர்களை மனமாற நேசிப்பார்கள். அவர்கள் அன்பை வெளிப்படுத்துவது செயலால், கவனிப்பால். அவர்களுக்கு நான் உன்னை நேசிக்கிறேன் என்ற வார்த்தை முக்கியமில்லை. அதற்கு பதிலாக நீ சோர்வாக இருக்கே, ஓய்வு எடு என்று சொல்லுவார்கள். அதுதான் இவர்களின் அன்பு. அவர்கள் உண்மையிலேயே மற்றவர்களின் உணர்ச்சியை புரிந்து கொள்வார்கள். 6ஆம் தேதியில் பிறந்தவர்கள் பிறரை மகிழ்ச்சியாக வைத்திருப்பதில் உயிரோடே உற்சாகம் அடைவார்கள். அவர்களுக்கு யாராவது மனம் சோர்ந்திருந்தால் அதை உடனே உணர்ந்து விடுவார்கள். அவர்கள் பிறரின் துயரத்தை காண முடியாது. அவர்களுக்கு பிறரின் முகத்தில் சிரிப்புதான் உண்மையான மகிழ்ச்சி. அதனால்தான் சில சமயம் இவர்களே தங்களை மறந்து பிறருக்காக வாழ்வார்கள். அவர்களின் நன்மை சில நேரங்களில் பலவீனமாக மாறும். ஆனால் அதுவே இவர்களின் புனித தன்மை. 6ஆம் தேதியில் பிறந்தவர்கள் கலைக்காகவே பிறந்தவர்கள். அவர்களுக்கு இசை, ஓவியம், வடிவமைப்பு, நகைச்சுவை, எழுத்து, நடிப்பு போன்ற துறைகள் பொருத்தம். அவர்கள் எந்த விஷயத்திலும் அழகை காண்பார்கள். ஒரு சிறிய பூவிலும் ஒரு சாதாரண நாளிலும் கூட அவர்கள் அழகை காண்பார்கள். அவர்களின் பார்வை மென்மை நிறைந்தது. அந்த பார்வையால் உலகம் கூட சுத்தமாக தோன்றும். 6ஆம் தேதியில் பிறந்தவர்களின் வாழ்க்கை மென்மையாக தொடங்கும். ஆனால் நடுவில் சில பெரும் சோதனைகள் வரும். அந்த சோதனைகள் பெரும்பாலும் உறவுகளிலும் அன்பிலும் நம்பிக்கையிலும் நடக்கும். அவர்களுக்கு மிக நெருக்கமான மனிதர்தான் சில சமயம் வலியை தருவார். அந்த வலி இவர்களை அமைதியாக்கும். அவர்கள் துயரத்தில் கத்த மாட்டார்கள், ஆனால் உள்ளுக்குள் கண்ணீர் பொழிவார்கள். அந்த கண்ணீரில்தான் இவர்களின் வளர்ச்சி பிறக்கும். 6ஆம் தேதியில் பிறந்தவர்கள் வெளியில் வலிமையாக தோன்றினாலும் உள்ளுக்குள் மிகவும் உணர்ச்சி மிகுந்தவர்கள். ஒரு சொல் கூட அவர்களின் மனதை உடைக்க முடியும். அவர்கள் தங்களை வெளியில் உறுதியோடு காட்டுவார்கள், ஆனால் உள்ளே மிகவும் மென்மையாக இருப்பார்கள்.
அவர்களின் மனம் கடல் மாதிரி அமைதியாக இருந்தாலும் ஆழத்தில் புயல் இருக்கும். 6ஆம் தேதியில் பிறந்தவர்கள் தங்கள் வாழ்க்கையில் மிகவும் பொறுப்பானவர்கள். அவர்கள் குடும்பத்திற்காக, நண்பர்களுக்காக, வேலைக்காக எவ்வளவு சிரமம் வந்தாலும் தாங்குவார்கள். அவர்களின் மனம் சொல்லும், நான் இல்லனா இவர்கள் சீராக இருக்க முடியாது. அதனால்தான் அவர்கள் எப்போதும் தங்களை தள்ளி வைத்து பிறருக்காக வாழ்வார்கள். அந்த தியாகமே இவர்களின் ஆற்றல். 6ஆம் தேதியில் பிறந்தவர்கள் வெற்றி பெற தாமதமாகிவிடும். ஆனால் அதுவும் மெதுவான நிலையான வெற்றியாக இருக்கும். அவர்கள் அதிகமாக பேராசை பிடித்தவர்கள் அல்ல. அவர்களுக்கு மன அமைதியே பெரும் செல்வம். அவர்கள் எந்த வேலை செய்தாலும் அதில் சமநிலையை காப்பாற்றுவார்கள். அவர்கள் பணம் சம்பாதிப்பார்கள், ஆனால் அதை பயன்படுத்துவது அன்புக்காக, குடும்பத்துக்காக. அவர்களுக்கு பணம் ஒரு கருவி, வாழ்க்கை ஒரு கலை. 6ஆம் தேதியில் பிறந்தவர்களின் ரகசிய சக்தி அன்பு. அந்த அன்பே இவர்களை கடவுளுக்கு நெருக்கமாக்கும். அவர்கள் அன்பு காட்டும் முறை புனிதமானது. அவர்கள் பிறருக்கு நிம்மதி தரும் மனிதர்கள். அவர்களுடன் சில நிமிடம் இருந்தாலே மன அழுத்தம் மறைந்துவிடும். அந்த சக்தி கடவுளின் பரிசு. அவர்களின் மென்மையான குரலில் கூட ஒரு ஆறுதல் இருக்கும். 6ஆம் தேதியில் பிறந்தவர்களின் பலவீனம் அதிகமான பொறுப்பு உணர்வு. அவர்கள் இல்லை என்று சொல்ல மாட்டார்கள். அதனால் சிலர் அவர்களை பயன்படுத்துவார்கள். அவர்கள் தங்கள் நலனை பற்றி யோசிக்காமல் பிறருக்காக உழைப்பார்கள். அவர்கள் தங்களை மறந்து பிறரை காப்பாற்றுவார்கள். ஆனால் அதில்தான் அவர்களின் ஆன்மாவின் மகத்துவம் மறைந்து இருக்கும். 6ஆம் தேதியில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சுக்கிரனின் தாக்கத்தால் இவர்களுக்கு சருமம், கண், சிறுநீர், இரத்த அழுத்தம் போன்ற பிரச்சனைகள் வர வாய்ப்பு உண்டு. அவர்கள் அதிக உழைப்பால் சோர்வடைவார்கள். அவர்களுக்கு சிறிது ஓய்வு, இயற்கை, இசை இவை மருந்து. அவர்கள் நிலவொளியில் சில நிமிடம் அமைதியாக அமர்ந்தால் மனம் சீராகிவிடும். 6ஆம் தேதியில் பிறந்தவர்கள் வாழ்க்கையில் தங்கள் அன்பின் மூலம் வெற்றி காண்பார்கள். அவர்கள் பிறரை மகிழ்ச்சியாக வைத்திருக்க முயற்சிப்பார்கள். அவர்கள் தங்கள் நம்பிக்கை மனிதர்களை உயிரோடே காப்பாற்றுவார்கள். அவர்களின் வாழ்க்கை சொல்லும் அழகும் அன்பும் தான் உண்மையான வலிமை. 6ஆம் தேதியில் பிறந்தவர்கள் உலகத்தில் பிறருக்கான நிம்மதியாக பிறந்தவர்கள். அவர்கள் தங்கள் சிரிப்பால் ஒருவரின் மனவலியை மாற்றிவிடுவார்கள். அவர்கள் பிறந்தது ஒளியை காட்ட, அன்பை பரப்ப. அவர்களின் வாழ்வு மெதுவாக மலரும் மலர் மாதிரி, மென்மையாக, நறுமணத்துடன், நீடித்த அமைதியுடன். அவர்கள் வாழ்நாளின் இறுதியில் மிக அமைதியாகி விடுவார்கள். அவர்கள் தங்கள் வாழ்க்கையை பார்த்து பெருமையுடன் நினைப்பார்கள். அவர்கள் பிறருக்கு கொடுத்த அன்பு ஒருபோதும் வீணாகாது. அவர்கள் மறைந்தாலும் அவர்கள் உருவாக்கிய நிம்மதி பிறர் இதயத்தில் வாழ்ந்து கொண்டே இருக்கும். உங்களுக்கு பொருந்துகிறதா? மறக்காமல் கீழே 6ஆம் தேதியில் பிறந்தவர்கள் என்று கருத்து பதிவு செய்யுங்கள்.